44. எண்ணப்பதிகம். வாதவூரடிகள் தில்லையில் தங்கியிருந்தபோது எண்ணப்பதிகம் அருளினார். இப்பிரபந்தத்தில் 6 பாடல்கள் உள்ளன. ஏனைய 4 பாடல்கள் மறைந்தன. பிறப்பற வேண்டும், பத்திமையும் பெற வேண்டும், உன்னை பிரிந்து இங்கு ஒரு பொழுதும் தரியேன், என்னை ஆ ஆ என்று அருள் புரிக என்று வாதவூரடிகள் தமது எண்ணத்தை இப்பிரபந்தத்தில் வெளிப்படுத்தியதால் இது எண்ணப்பதிகம் என பெயர் பெற்றது.
Ennapathigam திருச்சிற்றம்பலம். பாருருவாய பிறப்பற வேண்டும் பத்திமையும் பெற வேண்டும்.
சீருருவாய சிவபெருமானே செங்கமல மலர் போல்.
ஆருருவாய என்னாரமுதே உன் அடியவர் தொகை நடுவே.
ஓருருவாய நின் திருவருள் காட்டி என்னையும் உய்ய கொண்டருளே.
உரியே நல்லேன் உனக்கடிமை உன்னை பிரிந்திங்கு ஒரு பொழுதும்.
தரியேன் நாயேன் இன்னதென்று அறியேன் சங்கரா கருணையினால்.
பெரியோல் ஒருவல் கண்டுகொள் என்று உள் பெய்கடல் அடிகாட்டி.
பிரியேன் என்றென்று அருளிய அருளும் பொய்யோ எங்கள் பெருமானே.
எல்பே உருக நில் அருள் அளித்து உன் இணை மலர் அடிகாட்டி.
முன்பே என்னை ஆண்டு கொண்ட முனிவா முனிவர் முழு முதலே.
எல்பே அருளியனை உருக்கி உயிர் ஒல்கின்ற எம்மானே.
நண்பே அருளாய் என்னுயிர் நாதா நின்னருள் நாணாமே.
பத்திலனேனும் பணிந்திலனேனும் உன் உயர்ந்த பைங்கழல் காண.
பித்திலனேனோ பிதற்றிலனேனோ பிறப்பருப்பாயம் பெருமானே.
முத்தனையானே மணியனையானே முதல்வனே முறையோ என்று.
எத்தனையானோ யான் தொடர்ந்துன்னை இனி பிரிந்தாற்றேனே.
காணுமதொழில் தேல் நின்றிருப்பாதம் கண்டு கண்களி கூற.
பேணுமது ஒழிந்தேன் பிதற்றுமதொழிந்தேன் பின்னையம் பெருமானே.
தானுவே அழிந்தேன் நில் நினைல் துருகும் தல்மையல் புன்மைகளால்.
காணுமது ஒழிந்தேன் நீ இனி வரினோ காணவும் நாணுவனே.
பால் திரு நீத்தம் பரமனை பரம் கருணையோடும் எதிர்ந்து.
தோற்றிமை அடியார்க்கு அருள் துறை அளிக்கும் சோதியை நீதியிலேன்.
போற்றியல் நமுதேயன நினைந்தேத்தி புகழ்ந்தழைத்தலரியனுள்ளே.
ஆற்றுவனாக உடையவனே என்னை ஆவ என்றருளாயே.
போற்றியல் நமுதேயன நினைந்தேத்தி புகழ்ந்தழைத்தலரியனுள்ளே.
ஆற்றுவனாக உடையவனே என்னை ஆவ என்றருளாயே.
திருச்சிற்றம்பலம்.